பவித்ரா பனைக்குளத்தை சேர்ந்த பூ சம்பளம் நினைவாக. நான்காவது நரசிங்கம்பட்டி ஆர் செந்தில் பாட்டி வெள்ளரிப்பட்டி சேர்ந்த சரத். ஐந்தாவது திருச்சி முசிறி ரவி முசிறியை சேர்ந்த அப்பாய் கிருஷ்ணன். ஆறாவதாக புதுப்பட்டி ஆதித்யராஜா சேர்வாய். ஆறு வண்டியோட விரும்ப போட்டுங்க. என்னப்பா அப்போ அப்போ கொஞ்சம் விட்டுங்க, நம்ம வேணா கொஞ்சம் விட்டுக்கிறீங்க. ஓட்டாளி இருந்து முன்னாடி பைக் நிற்கிறது, யாரோட கொஞ்சம் இருங்க, மாடு போட்டு போறானே. பைக் எடுத்துருங்கண்ணே, மாடு போட்டு வச்சு முன்னாடி நிற்கிற பைக்ல கொஞ்சம் எடுங்கண்ணே. எப்ப அந்த ஊரா ஸ்கூட்டி ஒன்று நிக்குது, புது வண்டி ஊரா ஸ்கூட்டி ஒன்று நிக்குது. இந்த பைக் ராஜா போடுங்க,
ஆ அந்த பெரிய மாடு, சின்ன மாடு முடிஞ்சுச்சு.
ஸ்கூட்டி தான் வந்துருக்கணே. முதலாவது புதுப்பேட்டை காவல்துறை இளைய ராஜா.
ஆ ஆறு வண்டி பெரிய மாடு.
வேன்போடு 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 வேன்போடு. தேங்காய் கடை கடுமையா இருக்கு, தேங்காய் கடை சந்தோஷ்.
ஆ
போடுப்பா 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 போடுப்பா.
சரி ஓகே, ரெண்டு ஆயிடுச்சா?
முதல் பரிசு பெறுவதற்கு புதுப்பேட்டை காவல்துறை இளைய ராஜாவுடைய மாடு முதலாவதாக ஓட்டுவரின் சாரதி சந்தோஷ்.
சரி, அப்லோட் பண்ணிவிடு. யாருக்கு முன்னாடி? சரி, போட்டோ போடுங்க. நான் இதை வச்சு விட்றேன். அன்றைக்கி எடுத்தோம்ல, கட் பண்ணி எடுத்தோம்ல, அதில்.
இரண்டாவது ஆணையூர் செல்வமம்பலம்.
ஆ ரெண்டாவது.
சரி செல்வகுமார். மூன்றாவது நரசிங்கப்பட்டி மலையாந்தனார் மனைக்குளத்தை சேர்ந்த சம்பளம்.
சரி சரி, அப்
போடுப்பா போடுப்பா வேன் போடுப்பா வேன் போடுப்பா வேன் போடு. மாடு கடுமையா இருக்கு. அண்ணே பத்து துண்டு அண்ணே வாங்கினேன்.
ஆ அப்படியே ஸ்லோ பண்ணு.
ஒன்றல்ல இரண்டல்ல பெரிய மாடு நடுமாட்டு வண்டி பட்சத்திலே மொத்தம் ஆறு வண்டியா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, திருச்சி மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா? முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் அதிகாரி புதுப்பட்டி காவல்துறை இளையராஜா.
மெதுவா மெதுவா
முதல் பரிசு பெறுவதற்கு போடுப்பா புதுப்பட்டி காவல்துறை இளையராஜாவுடைய மாடு முதலாவதாக. இரண்டாவது அமர்ந்திருக்கிற மாடு ஆணையூர் செல்வமம்பலம். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு நரசிங்கம்பட்டி பவித்ராவா, பனைக்குளம் பூசம்பலமா, நரசிங்கம்பட்டி செந்தில் பாண்டியா, வெள்ளரிப்பட்டி சரத்தா, திருச்சி முசிறி ரமேஷா, முசிறியை சேர்ந்த அப்பாச்சி கிருஷ்ணனா, புதுப்பட்டி ஆதிக்கு ராஜா சேர்வையா? வேண்மையா நடந்து இருக்கிற நடுமாட்டு வண்டி மிகத்திலே மொத்தம் ஆறு வண்டியா. முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை காவல்துறை இளைய ராஜாவுடைய மாடு முதலாவதாக.
மெதுவா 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 மெதுவா.
ஓட்டி வருகின்ற சாரதி சந்தோஷ். கடுமையான போராட்டம் இருக்கிற இரண்டாவது முன்னேற்ற மாடு நரசிங்கம்பட்டி பவித்ரா பனைக்குளத்தை சேர்ந்த பூ சம்பளா. மீண்டும் இரண்டாவதாக ஆணையூர் செல்வமம்பலா. நான்காவது அமர்ந்திருக்கிற மாடு நரசிங்கம்பட்டி செந்தில் பாண்டி வெள்ளரிப்பட்டி சரா. ஐந்தாவது பரிசு பெறுவதற்கு திருச்சி முசிறியா, புதுப்பட்டியை சேர்ந்த ஆதிக்கராஜா சேர்வையா? ஆறு வண்டிகள் ஆறு வண்டிகள். நடுமாட்டு வண்டி விதத்திலே மொத்தம் ஆறு வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா, மதுரை மாவட்டமா, திருச்சி மாவட்டமா?
முதல் பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி காவல்துறை இளையராஜா ஓட்டு வருகின்ற சாரதி சந்தோஷ். இரண்டாவது ஆணையூர் செல்வம் மம்பலம் ஓட்டு வருகின்ற சாரதி மணி. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு நரசிங்கம்பட்டி பவித்ரா பனைக்குளத்தை சேர்ந்த பூ சம்பளம் ஓட்டி வருகின்ற சாரதி பாண்டிப்பு. நான்காவது முன்னேறிக்க நரசிங்கம்பட்டி சேர்ந்த செந்தில் பாண்டி வெள்ளரிப்பட்டி சரத் ஓட்டி வருகின்ற சாரதி பிரபு.
நடக்கோடு அவளை ஓட சொல்லு, கொஞ்சம் ஓட சொல்லு. அடிச்சு ஆறு அடிச்சு விடு.
ஐந்தாவதாக திருச்சி முசிறியா புதுப்பட்டி ஆதிக் ராஜா சேர்வையா. ஆறு வட்டிகள். அண்ணே பத்து துண்டண்ணே வீடியோ பைக் அண்ணே கொஞ்சம் வாங்கினே. தம்பி தம்பி சேர்த்துட்டா பைக் வாப்ப தம்பி சேர்த்துட்டு அந்த பைக் ஏறியா வாயா வீடியோ விட்டுட்டு வாயா வீடியோ கார விழுத்தாட்டி விடாம.
மெதா
முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் புதுப்பட்டியா மதுரை மாவட்டம் மானயூரா.
மெதா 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 சென்டர் கொஞ்சம் முருகா கொஞ்சம் சைடில் ஓட சொல்லு.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நரசிங்கம்பட்டி சேர்ந்த பவித்ரா பனைக்குளத்தை சேர்ந்த புதுச்சம்பளமா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக பாண்டிப்பு, இரண்டாவதாக தேங்காய் கடை சந்தோஷ், மூன்றாவதாக பதினெட்டாங்குடி மணி, நான்காவதாக வெள்ளரிப்பட்டி பிரபு, ஐந்தாவதாக ரமேஷ், ஆறாவதாக சக்கந்தி லட்சுமணா. நடுப்பாட்டு வண்டி குதித்திரு மொத்தம் ஆறு வண்டியார். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் நரசிங்கம்பட்டி பவித்ரா படைக்குளம் பூ சம்பளம் அவருடைய மாடு முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி பாண்டி போடுப்பா போடுப்பா வேன் போடுப்பா.
மெதா மெதா
இரண்டாவதாக ஆணையூர் செல்வம் மம்பலம் ஓட்டி வருகின்ற சாரதி மணியா. மூன்றாவதாக புதுப்பேட்டை காவல்துறை இளையராஜா ஓட்டி வருகின்ற சாரதி சந்தோஷ். நான்காவதாக நரசிங்கம்பட்டி செந்தில் பாண்டியன் வெள்ளரிப்பட்டி சரத் ஓட்டி வருகின்ற சாரதி பிரபு. ஐந்தாவது வந்து நம்முடைய புதுப்பேட்டை ஆதிக் ராஜா ஓட்டி வருகின்ற சாரதி சக்கந்தி லட்சுமணா. ஆறாவது வந்து நம்முடைய திருச்சி மாவட்டம் முசிறியை சேர்ந்த ரமேஷ் அப்பாய் கிருஷ்ணன் ஓட்டி வருகின்ற சாரதி ரமேஷ். நடுமாட்டு வண்டி பட்சத்திலே ஆறு வண்டியார்.
நாம ஆ
அண்ணே பத்து துண்டு அண்ணே முன்னாடி வந்துருங்கண்ணே, முன்னாடி வந்துருங்க முன்னாடி வந்துருங்க, இல்லாட்டி நின்றுங்க, இல்லாட்டி பின்னாடி வாங்க.
இது இதில் போட்டுக்க. கேபிள்
சிவகங்கை மாவட்டம் புதுப்பட்டி கோமாளியம்மன் கோவிலுடைய முளைப்பாரி உற்சவத்தை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கிற நடுமாட்டு வண்டி பந்தயத்திலே ஆறு வண்டிகள்.
கேபிள் கேபிள் போட்டிருந்தானே.
ஆறு வண்டிகளிலே தற்சமயம் முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் ஆணையூர் செல்வம் மம்பலம் ஓட்டி வருகிற சாதி பதினெட்டாங்குடி மணி ஆனந்த்.
சரி, அதில் பாஸ்வேர்டு வே வேற இருக்குன்னு நினைக்கிறேன். அது பர்கெட் கொடுத்துட மாட்டு. கேபிள் எடுக்கலையா? கேபிள் இருந்துச்சா?
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் நரசிங்கம்பட்டி பவித்ரா பனைக்குளம் பொதுக்கம்பளம் ஓட்டி வருகின்ற சாதி பாட்டி பூஜை விஜய்.
ஆ பேக் இருக்கா இல்லை கையில்? சரி விடுங்க விடுங்க, பார்த்துக்கலாம் வா, அப்புறம் போட்டுக்க விடு.
மூன்றாவதா புதுப்பட்டி காவல்துறை இளையராஜா ஓட்டி வருகின்ற சாரதி சந்தோஷ் முகிலா. நான்காவதா முன்னேறிக்கிட்ட மாடு நரசிங்கம்பட்டி செந்தில் பாண்டியன் வெள்ளரிப்பட்டி சரத் ஓட்டி வருகின்ற சாரதி பிரபு சூர்யா.
விடுவோமா? ரைட்டை பின்னாடி போட்டுருமா?
ஐந்தாவது முன்னேறிக்கிட்ட மாடு புதுப்பட்டி ஆதிக்கு ராஜா ஓட்டி வருகின்ற சாரதி சக்கந்தி லட்சுமணன்.
லெஃப்ட்டை இறக்கி நிப்பாட்டு, ரோட விட்டு ரோட்டை விட்டு இறக்கி நிப்பாட்டிக்கல.
ஆறாவது முன்னேறிக்கிட்ட மாடு திருச்சி மாவட்டம் முசிறி ரமேஷ் முசிறி அப்பாய் கிருஷ்ணன் ஓட்டி வருகின்ற சாரதி ரமேஷ் முத்தையா.
மெதா மெதா மெதா.
மதுரை மாவட்டம் ஆணையூர் செல்வம் ஓட்டிட்டு சாரதி பதினெட்டாம் குடி மணியா. இரண்டாவதாக நரசிங்கப்பட்டி பவித்திர படைக்குளத்தை சேர்ந்த பூ பரிசிரப்பு
ஏய் உள்ள வைடா, அது இருக்கு வழுக்கல்.
கடுமையான போராட்டத்திற்கு மூன்றாவது பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி காவல்துறை இளையராஜா.
ஃப்ளேவர் பிளாக் போச்சுடா.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக முன்னேறி நரசிங்கப்பட்டி செந்தில் பாண்டியன் வெள்ளரிப்பட்டி சரா ஓட்டியிருந்து சாரதி பிரஜா.
ஆ ஃப்ளேவர் பிளாக் போகக்கூடாது. மெதா மெதா மெதா
ஐந்தாவதாக புதுக்கோட்டை காவல்துறை இளையராஜா. ஆறாவதாக புதுக்கோட்டை ஆதித்யராஜா.
மெதா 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 மெதா
திருச்சி
போச்சுடா போச்சுடா போச்சுடா.
ஆறு வண்டிகளில்
கல்லுடா கல்லு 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 கல்லு. ஓ நல்லா வேலை, கல்லு விலை போச்சு.
சிவகங்கை மாவட்டம் புதுப்பட்டி கோபாலியம்மன் முளைப்பாரி உற்சவத்தை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற நடுமாட்டு வண்டி விஜயஸ்ரீ ஆறு வண்டியா. ஆறு வண்டிகளிலே இரண்டு வண்டிகள் தனியா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மாநில செல்வம். இரண்டாவது பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மாநில பவித்ரா மணிக்குல பூ. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவது பரிசு பெறுவதற்கு நரசிங்கம்பட்டி செந்தில் பாண்டியர் இல்லரிப்பட்டி சந்திரா, புதுப்பட்டி காவல்துறை இளைய ராஜாவா, புதுப்பட்டி ஆபீஸ் ராஜாவா, திருச்சியை சேர்ந்த முசிறி ரமேஷ் மசாய் விஜயனா. கடுமையான போராட்டம். ஒன்றில்லை இரண்டல்ல ஆறு எட்டு
தனித்தனியாக போதும். அங்கே ஓட்டு எப்படி இருக்கும்? மெதா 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 இரு இருப்போம். அங்கே எப்படி இருக்கு ஓட்டு? சரி ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் கொஞ்சம் கொஞ்சம் லைட்டாக காட்டிட்டு போவோம்.
அருள்மிகு கோமாளியம்மன் கோவிலுடைய துணைத்தவர் உற்சவத்தை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற நடுமாட்டு வீடு பிரதேசத்தில் ஆறு வண்டியா.
ஆ பிடிக்கிறாடா?
ஆறு வண்டிகளிலே இரண்டு வண்டிகள் தனியா.
இல்லை இன்னும் தூரம் இருக்குல்ல, கொஞ்சம் தூரம் இருக்குல்ல.
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மாநில செல்வ மங்களா. இரண்டாவது
மெதா மெதா
மதுரை மாவட்டம் ஆணையூர் செல்வமங்களா. இரண்டாவதாக மதுரை மாவட்டம் நரசிங்கம்பட்டி பவித்ரா மணிக்குளம் பூ சம்பளா. முதல் பரிசு பெறுவதற்கு பதினெட்டாம் குடி மணியா, கொடிக்குளம் பாண்டி புத்துவா. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு நரசிங்கம்பட்டி செந்தில் பாண்டிய மில்லாரிப்பட்டி சாரா. நான்காவதா புதுப்பட்டி காவல்துறை இளையராஜாவா, புதுப்பட்டி ஆதிக் ராஜா சேர்வையா, திருச்சி முசிறி ரமேஷா. கடுமையான பராட்டா. ஆறு வண்டிகளிலே இரண்டு வண்டிகள் தனியா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் ஆணையூர் செல்வம் அம்பலா.
மெதா மெதா
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் நரசிங்கப்பட்டி பவித்ரா கொடிக்குளத்தை சேர்ந்த பூ சம்பலா.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் மூன்றாவதாக புதுப்பட்டியை சேர்ந்த காவல்துறை இளையராஜாவா, நரசிங்கம்பட்டி செந்தில் பாண்டியனா, வெள்ளாரிப்பட்டி சரத்தா, புதுப்பட்டி ஆதிக் ராஜா செர்வையா, திருச்சியை சேர்ந்த முசிறி ரமேஷ், அப்பாய் கிருஷ்ணனா. கடுமையான போராட்டம். ஆறு வண்டிகளிலே இரண்டு வண்டிகள் தனியா. போடுமே போடுமே கொஞ்சம் போடுமே. சிவகங்கை மாவட்டம் புதுப்பட்டி அருள்மிகு முனியாண்டி அருள்மிகு கோமாளியம்மன் கோவிலுடைய முளைப்பாரி உற்சவத்தை முன்னிட்டு நடைபெற்று கொண்டு முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மாணிக்கர் செல்வம் அம்பலா.
மெதுவா மெதுவா
இரண்டாவதாக நரசிங்கம்பட்டி பவித்ரா படைக்குளத்தைச் சேர்ந்த பூஸ் அம்பலா.
மெதுவா மெதுவா மாப்பிள.
இரண்டு வண்டிகள் தனியாக. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு நரசிங்கம்பட்டி செந்தில் பாண்டி, வெள்ளரிப்பட்டி சரத்தா, புதுக்கோட்டை காவல்துறை இளைய ராஜாவா, புதுப்பட்டி ஆதிக் ராஜா சர்வையா, திருச்சி மாவட்ட மசூரி ரமேஷ், முசிறியை சேர்ந்த அப்பாச்சி கிருஷ்ணனா.
மெதுவா மெதுவா.
ஆறு வண்டிகளிலே இரண்டு வண்டிகள் கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு பதினெட்டாம் குடி மணியா, படிக்குளம் பாண்டி புசுவா. கூட்டுவட்டி தாண்டமா ஐயோ, கூட்டுவட்டி தாண்டியா முன்னாடி முன்னாடி. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மாநகர் செல்வம் அம்பலா. இரண்டாவதா மதுரை மாவட்டம் நரசிங்கம்பட்டி பவித்ரா மனைக்குளத்தை சேர்ந்த போஸ் அம்பலா. இரண்டு வண்டிகள் தனியாக. ஆறு வண்டிகளிலே இரண்டு வண்டிகள் கடுமையான போராட்டம். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு நரசிங்கம்பட்டி செந்தில் பாண்டியா. ஆஹ் பச்சைக்கொடி வந்துருச்சு. போடுமே, போய் திருப்பிக்கிறோம் நமக்கு. பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் நரசிங்கம்பட்டி பவித்ரா பனைக்குளத்தை சேர்ந்த போஸ் அம்பலா.
பண்ண பண்ணிடலாம், அதே மாதிரி படி.
இரண்டு வண்டிகள் தனியாக.
மெதுவா மெதுவா.
என்ன அவசரம்? ஆறு தள்ளி வருது. ஆறு வண்டிகளிலே இரண்டு வண்டிகள் தனியாக.
அந்த
எப்பா நானூறு
ஆ அப்படியே பண்ணு பண்ணு ரைட்டில் ஏற்றி பாடி.
ரெண்டு வண்டியா வருது. கவனமா திருப்புங்க, மெதுவா திருப்புங்க, அவசரம் இல்ல.
ஆ இல்லை, அங்கே அங்கே போன அங்கே அந்த மூலைக்கு போகணும்.
ஒரு ஆள் தான் பிடிக்கணும். ஓட்டாளி உள்ளோட்டி போய் ஒரு ஆள் பிடிச்சுக்கிறீங்கப்பா.
ஆ பேசாமல் இல்லை
ஓட்டாளி உள்ளோட்டி போய் ஒரு ஆள் பிடிச்சுக்கிறீங்க. வேன் போடுமே நமக்கு, வேன் வருமே அண்ணா, வேன் போடுமே நமக்கு.
ஐயா, பேசாமல் இருந்தாவே போதும்.
தம்பி பைக் வந்துருங்க, அந்த காரன் பாருங்க, ஏத்தாப்புல வர காரன் பாருங்க.
இரு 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 இரு, நெல்லு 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 நெல்லு.
ஆனால் இந்த கலந்து எனக்கு அப்படின்ட்டு வா வா, முன்னாடி வந்துக்க, நான் வண்டியில் ஏறிக்கிறேன். அப்படியே போனோன்னு போயிடும், இல்லை வண்டி வந்துடும்.
ஆ அது வாட்டி ஏறி இறங்கிச்சுன்னு வச்சுக்க.
போட்டு லைட்டாக போட்டு, அப்படியே லைட்டாக போ. போயிரு, அந்த அந்த மாட்டில் போயிரு, அந்த மாட்டில் போயிரு, போயிரு, அப்படியே போயிரு.
இந்த வண்டி போனோம்னா போயிடும்.
ஆறு அடிச்சு ஆறு அடிச்சு. மெத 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 மெத. ஆ போகலாம். ஏறு அப்படியே போகலாம் போகலாம் போகலாம். லெஃப்டில் ஏறி போ, சும்மா லெஃப்டில் ஏற மாப்பிள. போடா சரத்து, லெஃப்டில் ஏறி போடா, இடம் கட்ட. மெத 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 முன்னாடி கட்டு, முன்னாடி போட்டேன், லைட்டாக போட்டேன், ஓடி லைட்டாக ஓடி.
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் நரசிங்கம்பட்டி பவித்ரா வடக்குல பூசப்ப முதலாவதாக ஓட்டுநர் சாரதி பாண்டி.
ஏறு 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 ஏறி. மெதுவா போ, மெதுவா போ.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மாநில செல்வம். தம்பி வீடியோ வீடியோ முன்னாடி வந்துருங்க.
ஏறி
வேன் போடுதா வேன் போடுதா வேன் போடுதா வேன் போடு. வீடியோ முன்னாடி வந்துருங்க. வீடியோ வந்து தெரியாத வீடியோ எல்லாரும் முன்னாடி வந்தாங்களா?
போயிரு.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக புதுப்பட்டி ஆதிக்கு ராஜா சேர்வா.
போட்டு இங்கிட்டு லைட்டா. ஆ அப்படியே போடு, போட்டேன், அப்படியே போடு.
ஓட்டிருந்து சாமி சட்டந்தி லட்சுமணா. ஒன்றல்ல இரண்டல்ல ஆறு வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, திருச்சி மாவட்டமா? முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, திருச்சி மாவட்டமா? முதலாவதாக மதுரை மாவட்டம் நரசிங்கம்பட்டி பவித்ரா பனைக்குளம் பூசப்பழம் மாடு முதலாவதா ஓட்டிருந்த சாரதி பாண்டி புஷ்பா.
மெதுவா மெதுவா மெதுவா.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மதுரை மதுரை மாவட்டம் நரசிங்கம்பட்டியா, வெள்ளரிப்பட்டியா, திருச்சி மாவட்டம் முசிறியா? அப்போ பின்னாடி வர்ற பைக்கு, ரெண்டாம் மாடு பின்னாடி வர்ற பைக்கு வண்டியை பார்த்தா மாடு பிடிக்கும். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் நரசிங்கம்பட்டி பவித்ரா பனைக்குளம் பூசம்பலம் மாடு முதலாவதாக. அதை ஓட்டி வருகின்ற சாரதி கொடிக்குளத்தைச் சேர்ந்த பாண்டி விஜய். இரண்டாவது பெறுவதற்கு மதுரை மாவட்டம் ஆணையூர் செல்வம் ஓட்டி வந்த சாரதி மணி ஆனந்தான். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவது பரிசை பெறுவதற்கு புதுப்பட்டி ஆதிக் ராஜா சேர்வை ஓட்டி வருகின்ற சாரதி சக்கந்தி லட்சுமணா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக நரசிங்கம்பட்டியா திருச்சியா? கடுமையான போராட்டம். நரசிங்கம்பட்டியா திருச்சியா? ஒன்றல்ல இரண்டல்ல ஆறு வண்டிகள். ஆறு வண்டிகளிலே இரண்டு வண்டிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் நரசிங்கம்பட்டி பவித்ரா பனைக்குளத்தைச் சேர்ந்த பூசம்பலம் நினைவாக ஓட்டி வருகின்ற சாரதி பாண்டி விஜய்.
டேய் புல்லட்ல அடி, புல்லட்ல அடி, அந்த புல்லட்ல அடி மாப்பிள.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் ஆணையூர் செல்வமம்பலம் ஓட்டி வருகின்ற சாரதி மணி ஆனந்தார். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி ஆதிக்கு ராஜா சேர்வை ஓட்டி வருகின்ற சாரதி சக்கந்தி லட்சுமணா. நான்காவது பரிசு பெறுவதற்கு நரசிங்கம்பட்டி செந்தில் பாண்டி வெள்ளரிப்பட்டி சரத்தா திருச்சி மாவட்டம் முசிறியா புதுப்பட்டி காவல்துறை சேர்ந்த இளைய ராஜாவா?
அப்படியே போட்டேன்.
கடுமையான போராட்டம்.
அதான் மெத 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 மெத
போடுமே போடுமே. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசை பெறுவதற்கு மீண்டும் முதலாவது ஆணையூர் செல்வம் அப்பளா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு
மெத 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 மெத
நரசிங்கம்பட்டி பனைக்குளம்.
மெத கொஞ்சம் மெத மாப்பிள.
மூன்றாவது பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி காவா புதுப்பட்டியை சேர்ந்த ஆதிக் ராஜா சேர்வையா புதுப்பட்டியை சேர்ந்த காவல்துறை இளைய ராஜாவா?
போட்டேன் போட்டு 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 போட்டேன்.
வெள்ளரிப்பட்டி சரத்தா திருச்சி மாவட்டம் முசிறியா? கடுமையான போராட்டம். ஆறு வண்டிகளிலே இரண்டு வண்டிகள் தனியாக.
மெத மெத மெத
முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் ஆடையூர் செல்வம் அம்பலம். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு நரசிங்கம்பட்டி சேர்ந்த பவித்ரா பனைக்குளம் பூ சம்பளம் நினைவாக.
மெத மெத
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவது பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி ஆதிக் ராஜா சேர்வையா புதுப்பட்டி காவல்துறை இளைய ராஜாவா வெள்ளரிப்பட்டி சேர்ந்த நரசிங்கம்பட்டியா வெள்ளரிப்பட்டியா திருச்சி முசிறியா? முதல் பரிசு பெறுவதற்கு மீண்டும் முதலாவதாக மதுரை மாவட்டம் வானையூர் செல்வம் அம்பலம்.
மெத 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 மெத
இரண்டாவதாக நரசிங்கம்பட்டி பவித்ரா பனைக்குளம் பூசம்பலம் நினைவாக. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் மூன்றாவதாக நரசிங்கம்பட்டி செந்தில் பாண்டியன் வெள்ளரிப்பட்டி சரத். நான்காவதாக புதுப்பட்டி ஆதிக் ராஜா சிறையா புதுப்பட்டி காவல்துறை இளைய ராஜாவா திருச்சி மாவட்டம் முசிறியா? ஆறு வண்டிகளிலே இரண்டு வண்டிகள் தனியாக. வேண்படுவா.
முதல் பரிசு பெறுவதற்கு பதினெட்டாம் குடி மணியா கொடிக்குளம் பாண்டி புசுவா. சிவகங்கை மாவட்டம் புதுப்பட்டி கோமாளியம்மன் கோயிலுடைய முளைப்பாரி உற்சவத்தை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற நடுமாட்டு வண்டி பந்தயத்திலே ஆறு வண்டிகள். போடுமே போடுமே போடுமே. ஆறு வண்டிகளிலே இரண்டு வண்டிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு ஆணையூரா நரசிங்கம்பட்டியா, ஆணையூரா நரசிங்கம்பட்டியா பனைக்குளமா? கடுமையான போராட்டம். மீண்டும் முதலாவதாக ஆணையூரா நரசிங்கம்பட்டியா பனைக்குளமா?
மெதுவா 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 மெதுவா
ஓட்டுனா இதுல ஆகுது எங்க பாத்துருவா? பதினெட்டாம் குடி மணியா கொடிக்குளம் பாண்டி புசுவா ஆனந்தனா விஜயா? ஆறு வண்டிகளிலே இரண்டு வண்டிகள் தனியாக. கடுமையான போராட்டம். ஆனையூரா நரசிங்கம்பட்டியா, ஆனையூரா நரசிங்கம்பட்டியா? கடுமையான போராட்டம். அவங்க மட்டும் நேரம் ஓட்டிக்கிறீங்க, யாரும் அங்கிட்டு இருந்தா அங்கிட்டு போகக்கூடாது. போடுப்பா போடுப்பா. மீண்டும் முதலாம் பார்த்தாங்க ஆனையூரா நரசிங்கம்பட்டியா பனைக்குளமா? கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாம் பார்த்தாங்க நரசிங்கம்பட்டி பவித்ரா. பனைக்குளத்தை சேர்ந்த போர் சம்பளம் ஓட்டுநரின் சாரதி பாண்டி போவார். இரண்டாவது பெறுவதற்கு ஆனையூர் செல்வமம்பலா. இரண்டு வண்டிகள் தனியாக. மதுரை மாவட்டம் ஆனையூர் செல்வமம்பலா. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி ஆதித்யராஜா செல்வையா, புதுப்பட்டி காவல்துறை இளையராஜாவா, நரசிங்கம்பட்டி செந்தில் பாண்டியன் வெள்ளரிப்பட்டியை சேர்ந்த கரசா திருச்சி மாவட்டம் முசிறியா. முதல் பரிசு பெறுவதற்கு பாண்டி புசுவா பதினெட்டாம் குடி மணியா. மதுரை மாவட்டம் போசம்பளம் பனைக்குளமா நரசிங்கம்பட்டி பவித்ராவா? ஆணையூரை சேர்ந்த செல்வ மும்பலமா? கடுமையான போராட்டம். சிவகங்கை மாவட்டம் புதுப்பட்டி கோமாளியம்மன் கோவிலுடைய முளைப்பாரி உற்சவத்தை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது நடுமாட்டு வண்டி பந்தயத்திலே ஆறு வண்டிகளிலே இரண்டு வண்டிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் நரசிங்கம்பட்டி பவித்ரா பனைக்குளம் பூஸ் அம்பலம் அவருடைய மாடு முதலாவதாக. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் ஆணையூர் செல்வ மம்பலா. முதல் பரிசு பெறுவதற்கு கொடிக்குளம் பாண்டி புசுவா பதினெட்டாம் குடி மடியா.
மெதுவா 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 மெதுவா
வண்டியில இருப்பா ஆனந்த, வண்டியில ஏறு. மணி உள்ளோட்டி வண்டியில ஏறியா, ரெண்டு உள்ளோட்டி வண்டியில ஏறு. பாண்டி பஸ் உங்க உள்ளோட்டி வண்டியில ஏறு. பாண்டி பஸ் உள்ளோட்டி வண்டியில ஏறியா. கடுமையான போராட்டம். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் ஆணையூர் செல்வமம்பலா.
மெதுவா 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 மெதுவா.
இரண்டாவதாக நரசிங்கம்பட்டி பனைக்குளம்.
வேன்மதுவா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் ஆணையூர் செல்வம் அம்பலம். இரண்டாவதாக நரசிங்கம் மட்டிய பனைக்குளம் இரண்டு வண்டியில் தனியாக. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி ஆதிக்ராஜா சிறையா, புதுப்பட்டி காவல்துறை இளையராஜாவா, நரசிங்கம்பட்டி செந்தில் பாண்டியன், வெள்ளரிப்பட்டி சரத்தா, திருச்சி மாவட்டம் முசிறியா. இரண்டு வண்டிகள் தனியாக.
மெதா மெதா
முதல் பரிசை பெறுவதற்கு பதினெட்டாம் குடி மணியா, கொடிக்குளம் பாண்டி துஷா.
மெதா மெதா மெதா.
முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் ஆணையூர் செல்வம் அம்பலம். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் ஆணையூர் செல்வம் அம்பலம். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் நரசிங்கம்பட்டி மலையாந்துனாய். பனைக்குளத்தை சேர்ந்த பூசம்பலம் நினைவாக இரண்டு வண்டி எத்தனாவது ஆறு வண்டிகளிலே இரண்டு வண்டிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு பதினெட்டாம் குடி மணியா, பாண்டி புஷா ராஜாவா, நரசிங்கம்பட்டி செந்தில் பாண்டியன், வெள்ளரிப்பட்டி சரத்தா, திருச்சி மாவட்டம் முசிறியை சேர்ந்த ரமேஷ், முசிறியை சேர்ந்த முதல் பரிசு பெறுவதற்கு முதலில் கொடி எடுத்து முதலாவதாக மதுரை மாவட்டம் ஆணையூர் செல்வம் அம்பலா.
ஓட்டு ஓட்டு. சரி சரி ஓட்டு.
பதினெட்டாம் குடி மணியா போடுபா போடுபா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு நரசிங்கம்பட்டி பவித்ரா பனைக்குளத்தைச் சேர்ந்த பூசம்பலம் நினைவாக இரண்டு வடிகள் தனியாக. முதலில் கொடி எடுத்து முதலாவதா வேன்மதுவா மதுரை மாவட்டம் ஆணையூர் செல்வமம்பலா.
ஆ
ஓட்டி வருகின்ற சாரதி பதினெட்டாம் குடி சேர்ந்த மணி ஆனந்தா.
அண்ணா ஓடு ஓடு ஓட்டுங்க, பாப்பா இருக்கு, ஓடுங்க. மாடு நிப்பா.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் நரசிங்கம்பட்டி பவித்ரா பனைக்குளத்தைச் சேர்ந்த பூசம்பலம் நினைவாக.
ஓ நீங்கள் முன்னாடி போயிருங்கண்ணே. ஆ லெஃப்டில் ஏறாம்ல, லெஃப்டில் ஏறா, லெஃப்டில் ஏறி
ஓட்டி வருகின்ற சாரதி பாண்டி சுஜா. அப்படியே ஓரம் கட்டி பாடிங்க,
அப்படியே ஒட்டிடுறேன், மைக் வண்டி ஓட்டிடுறேன். நீ லெஃப்டில் போய் ஏறி ஏறி சும்மா லெஃப்டில் ஏறி ஏறி போ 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 ப்ரோ லெஃப்ட்டில் பாட்றா.
அப்படியே பாடி பாடி கொடியை வாங்கிருங்க. நடந்து முடிந்த நடுமாட்டு வண்டி பந்தயத்திலே முதல் பரிசினை தட்டி சென்ற மாட்டினுடைய உரிமையாளர் மதுரை மாவட்டம் ஆணையூர் செல்வம் அம்பலம். புதுப்பட்டி காவல்துறை இளையராஜா. மூன்றாவது பரிசு பெறுவது ரோட்ட மறிக்காதீப்பா. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு புதுக்கோ சிவகங்கை மாவட்டம் புதுக்கோட்டை சேர்ந்த அபிகிராஜன் கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக திருச்சி மாவட்டம் முசிறி ரமையா.